இன்றைக்கி நம்ம செரின் வீட்டில் இன்றைக்கி வீட்டுக்கு வந்து பிரியாணி செய்கிறோம். 2 கிலோவில் செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறோம். நான் வந்து பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, இந்த மாதிரி அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் ஒரு 5 5 6 ஒரு 5 போல் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இப்போ பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே வெங்காயம் 1/2 கிலோ சேர்த்துக்கிறேன். 2 கிலோ செய்கிறோம், அதனால வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்தை ஏற்ற போல் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். இந்த இது வந்து வளராமல் இருந்துச்சான். இப்போ மாமா வந்து இப்போ தான் சொல்கிறாரு, நான் இது வந்து மொட்டையாக இருந்துச்சு. அது ஏன் மொட்டையாச்சு? நீங்கள் உடச்சு விட்டீங்களா? ஆ,
அது அப்படியே தான்.
இது வந்து இப்போ இந்த இவர் தான்டா சொன்னாரே இப்படி போட சொல்லி.
கீரி போட்டிருக்கலாம்ல.
நான் கீரை போடுறேன்னு சொன்னேன். நான் கீரைடா தம்பி பச்சை மிளகாய, அவர் தான் முழுசாவே போடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பட்டு பட்டுன்னு வெடிக்குது. நாலஞ்சு வந்துட்டேனப்பா. அடுத்து புதினா மல்லித்தலை. ரொம்ப சவுண்டா இருக்கு அடுப்பு சவுண்டு ரொம்ப கம்மி பண்ணுங்க மாமா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 2 3 4 5 6 7 8 9 10. பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 2 ஸ்பூன். பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறதுனால 2 போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். தக்காளி வந்து ஒரு 300 கிராம் தக்காளி. சிக்கன் 2 கிலோ. அடுத்து உப்பு போட்டுடலாம். அப்போதான் சிக்கனில் வந்து உப்பு பிடிக்கட்டும். ஆ போய் தூங்குமா? தூக்கம் வரலையா பாப்பாக்கு? ஆ உனக்கு தான் போட்டு இல்லை, சமைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உனக்கு தானே போட்டேன்.
விட்டுட்டு தின்ட்டீங்கன்னா.
தூக்கம் வருது இல்லை, போய் தூங்கல பாப்பு. இந்தாடி போய் தூங்கு போ. அடுத்து லெமன்.
நல்லா சிக்கன் வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துடலாம். நான் இதில் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இப்போ 2 கப் தண்ணி சேர்க்க போகிறேன். கொதிக்கட்டும். நம்ம எப்பயும் அரிசி போட்டு வதக்குவோம். இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றிட்டு அரிசியை போடுவோம். கொதிக்கட்டும் அரிசி. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிண்டு கிண்டுங்க மாமா. இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். போதும் போதும். நல்லா அரை மணி நேரத்துக்கிட்ட சீரக சம்பா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் இப்போ தண்ணி அளந்தேன் பார்த்தீங்களா, அதில் 2 கிண்ணத்த அளவுக்கு போட்டிருக்கேன். கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, ரொம்ப இதாயிடுச்சு. மாமா தம் வச்சிடலாம். ஏ கம்மி பண்ண சொன்னேன் மாமா, தம் வச்சிடலாம். இப்போ இதில் வந்து தம் வச்சுருக்கோம். அரிசி பாருங்கள், நல்லா தம் போட்டாச்சு. தம் போட்டு நல்லா அந்த மாதிரி அமுத்தி விட்டு மூடி வச்சிடலாம்.
தூக்கி தண்ணி வை, தண்ணி தூக்கி வை.
மேலே வந்து பிரியாணி வந்து தாளித்து விட்டு தம் போட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கிரேவி செய்யலாம். 1 கிலோ சிக்கன் கொஞ்சம் கிரேவி, சில்லி எல்லாம் செய்யலாம். சரி, கிரேவியாக செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒயிட் ரைஸ்க்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா தோசை இட்லி எல்லாம் செஞ்சோம்னா அதுக்கு தோசைக்கு தான் மெயினாக, இட்லிகளாம் இல்லை, தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் மீதியாச்சுன்னா நம்ம நைட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இது சில்லி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நைட்டுக்கு இருக்கவே இருக்காது. அதனால நம்ம நைட்டுக்கு சேர்த்து பண்ணுற மாதிரி ஒரு கிரேவி பண்ண போகிறேன். பச்சடிக்கு கொஞ்சம் அதிகமாகவே வெட்டி வச்சுருந்தேன். சரி, அதை எடுத்து அரைச்சிடலாம். கொஞ்சம் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு போயிடுவோம். பிரியாணிக்கு முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி கரெக்டாக தட்டுங்களில் எடுத்து வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு மேலே போனோம். இப்போ வந்து அதை தம் போட்டுட்டு இப்போ சிக்கன் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். எண்ணெய் காஞ்சதுமே கருவேப்பிலை, அரைச்ச வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். நம்ம எப்பயுமே வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி நல்லா பொன்னிறமாக வரணும். அது நம்ம வெட்டி போட்ட வெங்காயமாக இருந்தாலும் சரி, இல்லை அரைச்ச வெங்காயமாக இருந்தாலும் சரி, நல்லா கலர் மாதிரி வரட்டும். அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு ரெசிபிக்கும் ஒவ்வொரு விதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சிக்கன் சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ. தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஷாசாவுக்கு வந்து இன்னி அந்த சிக்கனோட மனம் வந்து முடியலை. இப்போ சாப்பிட்டும் கூட திருப்தி ஆகலை.
சாப்பிட்டுச்சு தானே?
சாப்பிட்டா. உப்பு, தக்காளி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
தக்காளி போட்டதே காட்டல.
ஐயோ, தக்காளி போட்டதே காட்டலை, பார்த்துக்கோங்க. நான் தக்காளி இருக்குது, 2 தக்காளி போட்டிருக்கேன். உப்பு போட்டதை காட்டினியா? எல்லாம் போட்டு வதக்கிடுவோம். தயிர் பச்சடி ஒரு பக்கம் கலந்துருவோம்.
இதை மூடி வச்சுருவோம். இதில் இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல, நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். மேலே நம்ம பிரியாணி என்ன நிலமை அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இலைய பிரியாணிக்குள்ளே போட்டுருங்க தம் வைக்கிறப்பன்னு சொல்லி கீழேருந்து கொடுத்து விட்டா எப்படி போட்டு வச்சுக்கிறாருன்னு பாருங்க. ஆவி ஊரா வெளியில தான் வருது. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப அறிவுப்பா. சூப்பராக வந்திருக்கா, வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. அடுத்து இது இனி ஒரு 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்தில் மறுபடியும் இறக்கிடலாம். வேலை முடிஞ்சுது. அதுங்களே நம்ம போய் சிக்கனை போய் பார்ப்போம். நல்லா அந்த தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. நல்லா ஒரு பெரிய ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் எல்லாம் வதங்கட்டும். நல்லா பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் மிளகாத்தூள் 1 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு குத்து மதிப்பாக நான் சேர்க்குறேன், கரெக்டாக அது 1 ஸ்பூன் அளவு தான். கிரேவி பக்குவத்துக்கு வச்சுக்கலாம், ரொம்ப குழம்பெல்லாம் வேண்டாம். உப்பு பத்தலை முன்னாடி போட்டது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும். பிரியாணியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கிட்டு வராங்க.
சரி சரி, சீக்கிரம் போடுங்க, பசிக்குது.
சூப்பர் பிரியாணி அப்படியே இருக்கட்டும், நம்ம ஓர ஓரமாக அப்படியே எடுக்கலாம். இருக்கட்டும், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றப்ப எடுத்துக்கலாம். கிரேவி ரெடி ஆகட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். சிக்கன் வந்து நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா வெந்து மசால் வடையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு இது வந்து ரொம்ப கிரேவியெல்லாம் நான் பண்ணலை, ஓரளவுக்கு இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் நம்ம தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா, அதை மைண்டில் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஆஹா, அப்படியே ஒரு சிக்கன் கறி, அவ்வளவுதான். அருமையான ஒரு பிரியாணி மெனு ரெடி.